வணக்கம் நண்பர்களே, இது நம்மளோட BJ FARMS தான். பிஜே ஃபார்ம்ஸில் உங்களுக்கே தெரியும், கொடியாடுகள் மட்டும்தான் வச்சுருப்போம். கொடியாடுகள் தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொடியாடுகள் மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பிஜே ஃபார்ம்ஸ்ன்ற நேமில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும், ஃபேஸ்புக், யூடியூப்பில் இது எல்லாத்துலேயுமே வந்து ஷார்ட்ஸு, வீடியோஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு சினிமா பா பாட்டை வந்து பேக்ரவுண்டாக வச்சுக்கிட்டு போட்டுகிட்டு இருந்தோம். பட் அதுக்கே நிறையா ரெஸ்பான்ஸு, கால்ஸே அட்டன் பண்ண முடியல. நிறையா பேர் கால் கால் பண்ணி குட்டி குட்டி கொடுங்க, ஆடு கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. நம்மளே வந்து தேடி பிடிச்சி எடுத்து வச்சுட்டு தான் இருக்கோம். நம்ம இன்னும் சேல்ஸ் எல்லாம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து மெயினாக வியாபாரி கிடையாது. நாங்கள் பண்ணை முறையில் ஆடு வச்சுருக்கோம். ஏதோ கேட்குறவங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுப்போம், குட்டிங்கள் கொடுப்போம். பெருசு கொடுக்குறது ரொம்ப கொடுக்க முடியாது. ஏன்னா நாங்களே எல்லா இடத்துலையும் போய் அலைஞ்சு திரிஞ்சு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறையா பேர் கேட்டுக்கிட்டதுனால வந்து இந்த வீடியோ போடுறோம். காரணம் என்னென்னா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸு சேல்ஸு சேல்ஸுன்னு கேட்குறாங்க. இது சேல்ஸு கிடையாதுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வேணால் எப்போயோ அப்பப்போ கொடுப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதிய நேரத்தில் நம்ம பண்ணையில் என்ன நடக்குதுன்றதோட ஆக்டிவிட்டி தான். இப்போ அண்ணன் வந்து மேய்ச்சிட்டு வந்துட்டார்.
இதை திறந்துடவா?
வந்து ஒரு ரெண்டு மணிக்கெலாம் வந்து ஆடுங்களை விட்டுட்டு போயிட்டார். அது ஆட்டோமேட்டிக்காகவே பரனில் ஏறி படுத்துக்கும். அப்புறம் ஒரு நாலு நாலரை போல் வருவார். வந்து மேய்ச்சலுக்கு திரும்பி பத்துவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்டை ரிலீஸ் பண்ணி விட்டதும் ஒவ்வொரு ஆடுங்களாக போய் அதுக்கு தேவையான தண்ணிகளை எல்லாத்தையும் குடிச்சிட்டு மேய கிளம்பிடும். இதில் மெயின் ரீசன் நம்ம இந்த பரன் போட்டிருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் தரையில் தான் வச்சுருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்கெலாம் நிறையா எங்களால் முடியலை. சொல்லப்போனால் லேபர் கிடைக்கல. சம்டைம்ஸ் லேபர் இல்லைன்னா நம்மளே பண்ண வேண்டியது இருக்குது. குட்டிங்களும் பார்க்க தெளிவாக வரல. நிறையா பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிளான் பண்ணி இந்த பரன் செட்டப் போட்டோம். பரன் செட்டப் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குட்டிங்க எந்த குட்டியும் மண்ணு கிண்ணு தின்றது இந்த பிரச்சனை எதுவுமே வர்றதில்ல. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈட்டி இந்த மாதிரி நோயெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த டிசீஸ் எல்லாமே இதிலேருந்து தவிர்க்கப்படுது இந்த மாதிரி பரன் செட்டு போட்டதுனால. மித்தபடி பார்த்திங்கன்னா இந்த மழை சீசனில் காலில் காண வர்றதோ இதுவோ எதுவோ நம்ம பண்ணையில் எதுவும் அஃபெக்ட் ஆகலை இதுவரை. காரணம் என்னென்னா நம்ம ஆடுக்கு வந்து மேய போகிற நேரத்தில் மட்டும்தான் அதோட காலுங்க வந்து மண்ணில் படுது, ஈரத்தில் படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பரனில் வந்துடுறதுனால ஈரமே இருந்தாலும் அது காஞ்சிருது. ஏன்னா திரும்பி தரையிலே போடுறப்ப அந்த குழம்பு வந்து காயாததுனால அந்த புண்ணு வருது, கால் அழுகல்ல வருது. அதனால தான் நம்ம இந்த பரன் செட்டுக்கு மெயினாக வந்துட்டோம். ஏன்னா நிறையா பேர் ஏன் இவ்வளோ செலவு பண்ணி பரன் போட்டிருக்கீங்க அப்படின்ற கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் விளக்கமும் கொடுக்க முடியலை. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப பரன் போடுறதுனா போட்டுக்கலாம், போடாமல் இருக்கிறதுனால இருந்துக்கலாம். எங்களுக்கு தோணுச்சு நம்ம போட்டோம், சரிங்களா? அது போட்டதுனால அந்த பெனிஃபிட்ஸை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ உங்கள்கிட்ட போடணுன்ற கட்டாயமெல்லாம் கிடையாது, சரிங்களா? இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவர் இறக்கி விட்டார். இறக்கி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் செட்டு எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு ஒன்றரைலேருந்து நாலரை வரை ஒரு மூணு மணி நேரம் யூஸ் பண்ணியிருக்கு இந்த செட்டை. ஒரு எழுபது எழுபத்தஞ்சு ஆடுங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கு. யூஸ் பண்ண அப்புறம் கூட நம்மளுக்கு க்ளீனாக இருக்குது.
ஸோ இந்த மெயின் ரீசனுக்காக தான் நாங்கள் போட்டோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இறக்கி விட்டதுக்கப்புறம் ஆடுங்க அப்படியே மேய கிளம்புதுங்க. நாலரை, இப்போ மணி டைம் வந்து நாலரை, நாலரை மணிக்கு கிளம்புது. இனி போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆறு ஆறரைக்கு மேலே தான் ரிட்டன் பேக் ஆகும். ஆறரைக்கு மேலே வந்ததுக்கப்புறம் திரும்பி நம்ம பரனில் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். ஏறிட்டு அந்த கேபின் கூட அது அது கேபினுக்கு அது அது ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. அதுக்கடுத்து அது ட்ரெயின் ஆயிடுச்சு, அந்தந்த கேபினுக்கு தான் போகும், மாறி போகாது. அப்புறம் இப்போதைக்கு ஒரு இந்த ஒரு நாய்க்குட்டி ஒன்று வாங்கியிருக்கோம், அதுவும் போகுது கூடயே. இப்போதைக்கு அதுக்கு தான் நாங்கள் பாதுகாப்பு, ஃப்யூச்சரில் அது எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நம்புகிறோம். இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டு ஆடுங்க மட்டும் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்னா கொடுக்கலாம். நிறையா பேர் கேட்குறதுனால தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த ரெண்டை மட்டும் நம்ம இப்போ வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பாருங்கள், இது ஒன்று, அடுத்து இந்த ஒரு செம்போர் ஆடு ஒன்று, இது ரெண்டு மட்டும் இருக்குது. இந்த இதோட வீடியோ எல்லாமே இருக்கும். யார் கேட்டாலும் இது ரெண்டு மட்டும் தான் கொடுக்க முடியும், வேறு எந்த ஆடும் கொடுக்குறதுக்கு இல்லை. கோச்சிக்காதீங்க. Thank you.